எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இது வரைக்கும் நம்ம வாயு புத்திரனின் மகிமைகள், சுந்தரகாண்டத்தின் சாரம், இதில் 38 எபிசோடுகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கி 39வது எபிசோடில் போகலாம். இது வரைக்கும் கேட்காதவங்க அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இந்த சுந்தரகாண்ட கதைகளை கேளுங்க. ஆற்றுல எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிட்டு இப்போ நான் இந்த கதையை கண்டினியூ பண்ணுறேன். காற்றை எப்படி கட்டுக்குள் வைக்க இயலாதோ அதேபோல் காற்றின் மைந்தனையும் கட்டுக்குள் வைக்க இயலாது என்பதை அரக்கர்கள் உணர்ந்திருக்கவில்லை. தம்மிடம் இருந்த எல்லா வகையான கயிறுகளையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து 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 ஆயிரக்கணக்கான அரக்கர்களாக சேர்ந்து கொண்டு மிகவும் பிரயத்தனத்துடன் அனுமனை கட்டினார்கள். பிரம்மாஸ்திரத்தை மீறி செயல்படுவது தகாது என்பதால் இத்தனை நேரமாய் வாளாவிருந்த அந்த அனுமன் அரக்கர்களின் இச்செயலால் பிரம்மாஸ்திரத்திலிருந்து முழுவதுமாய் விடுதலை கிட்டியது. என்னோட வலிமைக்கு முன்னாடி இந்த ராட்சசா கட்டியிருக்கிற இந்த கயிறெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு நொடியில் என்னால் இதை பிச்சு பிச்சு எரிஞ்சிட முடியும். ஆனால் நான் இப்போ அவசரப்படக்கூடாது. இவாளுடைய கையை கொண்டே இவாளுடைய கண்ணை குத்துற மாதிரி காரியம் செய்யணும். அதுக்கு இன்னும் கொஞ்ச நாழி நான் காத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுனால நான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நான் காமிச்சிக்கணும், கொஞ்சம் நடிக்கணும். அப்போதான் இந்த கும்பலில் என்னால் மொத்தமாக அழிக்க முடியும். மனசுக்குள் திட்டமிட்ட அனுமன் வலிமை இழந்தவன் போல் நடித்து அரக்கர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் தன்னை கொடுத்தான். அனுமனை கட்டிய கயிற்றின் மீதியை இரண்டு பக்கமும் லட்சக்கணக்கான அரக்கர்கள் பிடித்து கொண்டிருக்க ராவணனின் அரண்மனையை விட்டு அனுமனை வெளியே ஒரு வெட்ட வெளியான இடத்திற்கு இழுத்து வந்தார்கள். அனுமனின் நடிப்பை பார்த்து அவன் சோர்ந்து போய் பலம் அனைத்தையும் இழந்து விட்டதாக நினைத்து கொண்ட அரக்கர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் பூமி அதிர பெரிதாக ஆரவாரம் செய்தார்கள். அதற்குள் கருமமே கண்ணாக அவர்களில் ஒரு சாரர் அனுமனின் நீண்ட வாலை முழுவதும் மறையுமாறு மலை போன்ற துணி குவியலை கொண்டு சுற்றி முடித்தனர். ஆள் உயர அடுக்குகளில் சேகரித்து வைத்திருந்த நெய்யிலும் எண்ணெயிலும் அனுமனின் முழு வாளையும் தோய்த்து எடுத்தனர். அனுமன் தப்பித்து விடாதபடி இருபுறமும் காவலர்கள் அனுமனை இறுகப் பிடிக்க சில அரக்கர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒரு பெரிய தீப்பந்தத்தால் எண்ணெய் தோய்ந்த அனுமனின் வாளை தீயிட்டு கொளுத்தினர்.
பெருநெருப்பாய் அது பற்றி எரிவதை பார்த்த அரக்க கும்பல் கைத்தட்டி ஆரவாரம் செய்து தமது மகிழ்ச்சியை பறைசாற்றிக் கொண்டது. மரங்களின் மீதும் மாளிகைகளின் மீதும் உயர்ந்த கோபுரங்களின் மீதும் கும்பல் கும்பலாய் ஏறி நின்று கொண்டு அரக்கர்கள் இந்த காட்சியை ஆனந்தமாய் ரசிக்கத் துவங்கினார்கள். அனுமன் துடித்துப் போவதை வேடிக்கை பார்க்கப் போகின்ற மகிழ்ச்சியில் அவர்கள் செய்த ஆரவாரம் விண்ணையே எட்டியது. கவலையோடும் கண்ணீரோடும் விண்ணவர்கள் அனுமனுக்கு என்ன நேர்ந்து விடுமோ என்று பதைப்பதைத்து பார்த்திருந்த அதே நேரத்தில் சில அரக்கியர்கள் மிகவும் சந்தோஷத்துடன் ஓடிப்போய் சீதைக்கு இந்த செய்தியை தெரிவித்தார்கள். கேட்ட மாத்திரத்திலேயே தானே அந்த அனலில் விழுந்தாற்போல் துடித்து போனாள் சீதை. அனுமனின் வாலில் கொழுந்துவிட்டு எரிகின்ற தீயை அணைப்பதற்கு போதுமான அளவில் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருகியது. துக்கம் தாழாமல் வாய்விட்டும் கதறினாள். ஹே அக்னி தேவனே, இந்த லோகத்தில் உன்னை சாட்சியா வச்சுத்தானே எந்த காரியமும் நடக்கிறது. அப்போ நீ நீதிமான் தானே அர்த்தம். இந்த ராட்சசாலோட துர்புத்தி துர்நடத்தை எல்லாம் நன்னா தெரிஞ்ச நீ என்னுடைய சகாயத்துக்காக வந்த வாயுபுத்திரனுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டாமா? சீதை கண்ணீர் சிந்துகிறாள். அவனுக்கு எந்த வருத்தமும் நேராம நீ தான் அவனை காப்பாத்தணும். நான் கற்புடையவள் அப்படின்னு சத்தியமானா நீ என்னுடைய அம்மா அனுமனை சுடாத அக்னிதேவா என்று தன் கற்பின் மேல் ஆணையிடுகிறாள். உன்னோட தீ என் அனுமனுடைய வாளை தீண்டக்கூடாது, உன்னுடைய உஷ்ணம் அவனை வருத்தக்கூடாது. சீதையின் ஆணையை சிரமேற்கொண்டான் அந்த அக்னிதேவன். தகிப்பது தனக்கான தர்மம் என்பதையே சட்டென்று மறந்தான் அந்த அக்னிதேவன். விளைவு, யாருமே எதிர்பாராததெல்லாம் நிகழத் தொடங்கியது. என்ன நிகழத் தொடங்கியது? அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லாரும் இந்த எபிசோடை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பட்டன் கொடுங்க. நன்றி, வணக்கம். Malathy Ragavan, Kanchipuram.